ஓம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமாயண காலத்தில் உருவான ஒரு கோவிலை பற்றி தான். அதுவும் நம்ம திருச்சியில் இருக்குது அந்த கோவில். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து சமயபுரம் போகிற பஸ்ஸில் ஏறணுன்னா சமயபுரம் லாஸ்ட்டாக சமயபுரம் பஸ் ஸ்டாப்லேயே இறங்கிடணும். இறங்கிட்டு வேங்கடத்தான் துறையூர் போகிற வழி எது அப்படின்னு கேட்டிங்கனாவே அங்கே எல்லாருமே சொல்லுவாங்க. அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் நடைப்பயணமாக போனோன்னா ஸ்ரீ முக்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ கனகாம்பிகை தாயார் நமக்கு அருள் புரிஞ்சிட்ருக்காங்க. கோவில் வந்து ராமாயண காலத்துலேருந்தே இந்த இடத்துல தான் இருந்திருக்கு. ஆனால் மக்களுக்கு இந்த கோவிலோட அருமை தெரியாமல் இவ்வளோ வருஷ காலமாக பூட்டியே இருந்திருக்கு. இப்போ ஒரு ஐந்து வருட காலமாக தான் இந்த கோவில் திறந்து பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு அந்த ஐயர் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பாம்புகள் நிறையா இருந்துச்சு. அதனால மக்கள் வந்து இதை பாம்பு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இந்த கோவிலுக்கு வராமையே இருந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிற சன்னதிகள்லாம் எந்த சன்னதிகளையுமே சுவாமிகள் சிலைகள் எதுவுமே இல்லை. இங்கே சப்தகன்னிகள், நாகர், பைரவர், நவகிரகம், அப்புறம் ஸ்ரீ முக்தீஸ்வரர், ஸ்ரீ கனகாம்பிகை கோவில் சன்னதியில் மட்டும்தான் சிலைகள் இருக்குது. மற்றபடி எந்த சிலையுமே இங்கே இல்லை.
இங்கே கோவிலுக்கு முன்னாடி ஒரு தீர்த்த குளமும் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அது வந்து மண் மேடாக திட்டு மாதிரி இருக்குது. அதுக்கு பதிலாக இங்கே கோவில் உள்ளேயே ஒரு கிணறு இருக்குது. அதை தான் இப்போ தீர்த்த குளமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் அந்த தீர்த்த குளம் பாருங்கள்.
இந்த கோவிலோட
கோவிலோட தல விருட்சமாக வில்வ மரம் இருக்குது. இந்த கோயில் ராமாயண காலத்திலேயே உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்தில் ஜடாயு அவர் வந்து முக்தி அடையாமல் இருந்தார். அவருக்கு முக்தி கிடைக்கிறதுக்காக இந்த கோயிலில் வந்து வழிபட்டு தான் முக்தி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ராமரும் இங்கே வந்து வழிபட்டு தான் முக்தி கிடைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம காசி, ராமேஸ்வரம் இது மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று கிடைக்கும் பலன் வந்து இந்த கோவிலுக்கு வந்தாலே கிடைக்கும் அப்படின்னு ஐயர் சொன்னார்.
வழிபட்டு
அதனால தான் எங்களுக்கே தெரிஞ்சது இவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயில் இங்கே திருச்சியில் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. நாங்கள் சமயபுரம் இங்கே வருஷம் வருஷம் நடந்து போவோம். நாங்கள் நடந்து போகிற வழியில தான் இந்த கோயில் இருக்கும். ஆனால் நாங்கள் இந்த கோயில்கிட்ட போகும்போது நைட் ஆகிடும். அதனால எங்களால் இந்த கோவிலுக்கு போக முடியலை. இப்போ இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கோவில் ஸ்ரீ போஜேஸ்வரர் கோயில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இது ஸ்ரீ முக்தீஸ்வரர் ஸ்ரீ கனகாம்பிகை கோயில் அப்படிங்கிறது இங்கே உள்ளே வந்தோட்டி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால தான் இங்கே இருக்கிற ஐயர்கிட்ட இந்த கோவிலோட சிறப்பை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள், நாகர் சிலை எல்லாமே இங்கே தான் இருக்குது. அங்கேருந்து பார்த்தோன்னா சன்னதிகள் வரிசையாக இருக்குது. ஆனால் அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுவாமி சிலைகளும் இல்லை. பராமரிப்பு இல்லாததுனால சுவாமி சிலைகள்லாம் திருடு போயிடுச்சு அப்படின்னு ஐயர் சொன்னார். இது மாதிரி பராமரிப்பு இல்லாமல் மறுபடியும் பூஜைகள் நடக்கும் கோவிலுக்கு சென்று நாம் வழிபாடு நடத்தி வந்தோம் என்றால் நமக்கு கடவுளின் அருள் இரு மடங்காக கிடைக்கும் என்று நம் குரு சொல்லியிருக்கிறார். அதனால் இது போன்ற கோவில்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோமானால் கடவுளின் அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். சமயபுரம் செல்லும்போது வாய்ப்பு கிடைத்தால் ஸ்ரீ முக்தீஸ்வரரையும் ஸ்ரீ கனகாம்பிகை தாயையும் வழிபட்டு அவர்களின் அருளை பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.